தற்போது கிடைத்துள்ள ஒரு முக்கிய செய்தி, பாமக தலைவராக அன்புமணியை ஏற்றதை எதிர்த்து டெல்லி உயர்நீதிமன்றத்தில் Ramadoss தரப்பில் மனு தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. கூடுதல் விவரங்களை சிறப்பு செய்தியாளர் ஜியோபாரதி வழங்க கேட்கலாம். ஜியோபாரதி, அந்த மனுவில் என்ன கூறப்பட்டிருக்கிறது?
பாமகவில் Anbumani Ramadoss அவர்களுக்கும் பாமகவினுடைய நிறுவனர் Ramadoss அவர்களுக்கும் வந்து தொடர்ச்சியான இந்த சிக்கலை நாம் பார்த்து வருகிறோம். இந்த நிலையில் தேர்தல் ஆணையம் யாரை அங்கீகரிக்கிறார்களோ அவர்கள் தான் வந்து தேர்தல் காலகட்டங்களில் அந்த பி ஃபார்ம்ல வந்து கையெழுத்து போடுறதுக்கான அங்கீகாரம் எல்லாமே இருக்கும். அந்த நிலையில தற்போது வந்து அன்புமணி தரப்புக்கு வந்து ஒரு மிக முக்கியமான அங்கீகாரத்தை தேர்தல் ஆணையம் வந்து வழங்கியிருந்தாங்க. அந்த தொடர்ச்சியாக டெல்லியில் இருக்கக்கூடிய உயர்நீதிமன்றத்தில் Ramadoss தரப்பில் ஒரு மிக முக்கியமான மனுவானது வந்து தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. போலியான ஆவணங்கள் மூலமாக இந்த ஒரு மிக முக்கியமான அதிகாரத்தை Ramadoss Anbumani Ramadoss தரப்பு வந்து கைப்பற்றியிருப்பதாக ஒரு மிக முக்கியமான மனுவை வந்து தாக்கல் செஞ்சிருக்காங்க. தாங்கள் தான், அதாவது Ramadoss தரப்பு தான் வந்து இந்த மிக முக்கியமான கட்சிக்கு வந்து தலைமையில் இருக்கக்கூடிய நபர்கள், அதற்கான ஆவணங்கள் வந்து தங்களிடம் இருப்பதாக இந்த மனுவில் குறிப்பிட்டிருக்கிறார்கள். இந்த மனு வந்து வரக்கூடிய வியாழக்கிழமை வந்து விரிவாக விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்பட இருக்கிறது. டெல்லி உயர்நீதிமன்றத்தில் இன்று அந்த மனு தாக்கல் செய்யப்பட்ட போது குறிப்பிட்ட சில விஷயங்களை மட்டும் கேட்டுக்கொண்ட நீதிபதி இது தொடர்பாக விரிவான விசாரணையை வந்து வர வரக்கூடிய வியாழக்கிழமை வந்து விரிவாக விசாரிப்பதாக குறிப்பிட்டு உத்தரவிட்டிருக்கிறார். வியாழ வியாழன் அன்று இருதரப்பு வாதங்களும் வந்து கேட்டுக்கொள்ளப்பட்டு தொடர்ச்சியான விசாரணையானது நடைபெறும்.
தாங்கள் வழங்கிய தகவல்களுக்கு நன்றி ஜியோபாரதி. பாமக தலைவராக அன்புமணியை ஏற்றதை எதிர்த்து டெல்லி உயர்நீதிமன்றத்தில் Ramadoss தரப்பில் மனு தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. முக்கிய செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். அண்மையில் தேர்தல் ஆணையம் அன்புமணிதான் பாமகவின் தலைவர் என்று கடிதம் அனுப்பியிருந்தது. இந்த கடிதத்தில் குறிப்பிடக்கூடிய விஷயங்களை எதிர்த்து பாமக தலைவராக அன்புமணியை ஏற்றதை எதிர்த்து டெல்லி உயர்நீதிமன்றத்தில் அக்கட்சியின் நிறுவனர் Ramadoss தரப்பில் மனு தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது.